அறிமுக வரவேற்கு ஏற்கனவே இத்தகைய குற்றங்களுக்கு தண்டனைகள் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் தண்டனைகளை மேலும் கடுமையாக்கிட வேண்டிய அவசியம் உள்ளதாகவே இந்த அரசு கருதுகிறது வகையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான இரண்டு சட்ட திருத்த முன்வடிவுகளை அறிமுகம் செய்வதற்கு முன் அவற்றின் முக்கியத்துவத்தை பற்றிய விவரங்களை முன்னணியாக தங்கள் அனுமதியோடு நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்கள சமூகத்தின் சரிபாதியான பெண் மேன்மைக்கும் வளர்ச்சிக்கும் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தரக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சமூகம் அரசியல் பொருளாதாரம் ஆகிய அனைத்து வகையிலும் பெண்களை முன்னேற்றி வரும் அரசாக நமது அரசு செயல்பட்டு வருகிறது இந்த வளர்ச்சியை நாம் தினந்தோறும் அறிந்தும் உணர்ந்தும் இருக்கிறோம் இதன் மூலம் பெண்களின் சமூக பங்களிப்பு அதிகமாகி வருகிறது இத்தகைய சூழலில் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது பெண்கள் அதிக வேலைக்கு செல்லும் மாநிலமாக பெண்கள் அதிகமான சமூக பங்களிப்பு வழங்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்து வருகிறது அதே நேரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய செய்தாக வேண்டும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுத்து சட்டப்படி உள்ள கிடைக்க வேண்டிய தண்டனைகளை வாங்கி தருவதிலும் உறுதியோடு செயல்பட்டு வருகிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு அரசின் இந்த நடவடிக்கை பற்றி இந்த மாமன்றத்தில் நான் பல முறை எடுத்துரைத்திருக்கிறேன் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரங்கொண்டு அடக்கி ஒடுக்கி வருகிறது இந்த அரசு எண்பத்தாறு விழுக்காட்டிற்கு மேலான வழக்குகளில் அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இந்த அரசுதான் பள்ளிகள் கல்லூரிகள் பொது இடங்களிலும் பெண்கள் பாதுகாப்பு பற்றி இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு ஆயிரத்திற்கு மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டியிருக்கிறதும் இந்த அரசுதான் சத்யா என்ற பெண் ரயிலில் தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் தூக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திருப்பதும் இந்த அரசுதான் அனைத்து பெண்களது பாதுகாப்பையும் உறுதி செய்யும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமை என்பது யாராலும் மன்னிக்க முடியாத குற்றம் இத்தகைய குடூர குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு வழங்கப்பட வேண்டிய தண்டனை என்பது இத்தகைய செயல்களில் ஈடுபட முனைவருக்கான கடும் எச்சரிக்கையாக இருந்துவிட வேண்டும் இந்த வகையில் பிஎன்எஸ் சட்டத்தின் கீழும் நமது மாநில அரசு சட்டங்களின் கீழும் ஏற்கனவே இத்தகைய குற்றங்களுக்கு தண்டனைகள் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் இத்தண்டனைகளை மேலும் கடுமையாக்கிட வேண்டிய அவசியம் உள்ளதாகவே இந்த அரசு கருதுகிறது இந்த அடிப்படையில் இத்தகைய குற்றங்களுக்கான தண்டனை மேலும் கட மேலும் கடுமையாக்குவதற்காக பி மற்றும் பி சட்டங்களில் மாநில சட்ட திருத்தத்திற்கும் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்யும் சட்ட திருத்தத்திற்கும் சட்ட முன்னோடிகளை பேரவையின் ஒப்புதலுக்காக முன்வைக்கிறேன் அனைத்து உறுப்பினர்களும் இதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குற்றவியல் சட்டங்கள் தமிழ்நாடு திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குற்றவியல் சட்டங்கள் தமிழ்நாடு திருத்த சட்டம் ஒன்றை அறிமுகம் செய்ய அனுமதிக்கு வருகிறேன் முதலமைச்சர் அவர்களின் வேல்முருகன் பேரவைத் தலைவரே

தீர்மானம் நிறைவேறியது மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர்களே மேற்படி சட்ட முன்முடிவை அறிமுகம் செய்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்ற திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்ற திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன் முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்க மறுப்போர் இல்லை என்கிற ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது மாண்முக முதலமைச்சர் அவர்கள் தலைவர் அவர்களே மேற்படி சட்ட முன்முடிவை அறிமுகம் செய்கிறேன்